தூத்துக்குடி மாவட்டம் புளியம்பட்டி புனித அந்தோணியார் கோவில் திருவிழா கொடியேற்றத்துடன் கோலாகலமாக தொடக்கம். தென்னகத்து பதுவை கோடி அற்புதர் என மக்களால் அழைக்கப்படும் புளியம்பட்டி புனித அந்தோணியார் ஆலய திருவிழா ஒவ்வொரு ஆண்டும் தை மாதம் இறுதியில் தொடங்கும். இந்த ஆண்டு திருவிழா நேற்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. பாளை மறை மாவட்ட அதிபர் அருட்தந்தை அந்தோணி வியாகப்பன் தலைமையில் கொடி மந்திரிக்கப்பட்டு பின்னர் பவனியாக கொண்டு வரப்பட்டு கொடிமரத்தில் கொடியேற்றப்பட்டது. தொடர்ந்து திருப்பலி, மறையுரை நடைபெற்றது. திருவிழா நாட்களில் தினமும் காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணிக்கு திருப்பலி, மறையுரை, நற்கருணை ஆசீர் நடைபெறுகின்றது. திருவிழா சிறப்பு நிகழ்வாக வருகின்ற பத்தாம் தேதி மாலையில் திருப்பலியும் புனித அந்தோணியார் உருவம் தாங்கிய சப்பர பவனியும் நடக்கின்றது. பதினோராம் தேதி காலை நான்கு முப்பது மணி முதல் திருப்பலி, பதினொன்று முப்பது மணிக்கு பெருவிழா திருப்பலி பாளையங்கோட்டை மறைமாவட்ட ஆயர் அந்தோணி சுவாமி பங்கேற்று ஆண்டு பெருவிழா ஆடம்பர கூட்டு திருப்பலி நிறைவேற்றுகிறார். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை திருத்தல அதிபரும் பங்கு தந்தை மோட்சராஜன், உதவி பங்கு தந்தை மிக்கல்சாமி, ஆன்மிக தந்தையர்கள் சகாயதாசன், பீட்டர் பிச்சைக்கண் மற்றும் புளியம்பட்டி பங்கு இறைமக்கள் செய்துள்ளனர். திருவிழாவில் தமிழகம் மட்டுமின்றி கேரளா, கர்நாடகா, ஆந்திரா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் இருந்தும் லட்சக்கணக்கான மக்கள் வந்து செல்வார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
என் பாதைக்கு ஒளியும்
ஆண்டவரே, நாடுவோரின்
புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
முழுவதும் தருகின்றேன்.
காணிக்கையாக்கி.
தொடர வருகின்றேன்.
உமது திருஅவை மகிழ்ந்திருக்கச் செய்திருக்கின்றேன். அவருடைய மன்றாட்டால் தம் சீடர்களுக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து உடன்படிக்கைக்குரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்கள் வழியாக இவரோடு இவரில் எல்லா புகழும் மாட்சியும் என்றென்றும் உமக்கு உரிய. இதோ இறைவனின் செம்மறி, இதோ உலகின் பாவங்களை போக்குகிறவர். செம்மறியின்.
ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும். நீங்காத மலையே நீ என்னை ஆளுவே. உந்தன் வருகை தஞ்சம் என்று நெஞ்சம்.
பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.